இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சீராவுல பதியப்பட்டிருக்குது. இமாம் அபூ சுர்ஆ ராசி தங்களுடைய கிதாபில் இதை பதிவு செய்கிறாங்க. ஒரு நாள் அஹ்மத் இப்னு ஹம்பல் மிகப்பெரிய இமாம், லட்சக்கணக்கான ஹதீஸ்களை மனனம் செய்த மாமேதை, உலகத்திலே அங்கீகரிக்கப்பட்ட 4 மதுஹபுகள்ல மிக முக்கியமான மதுஹப் இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பலுடைய மதுஹப். ஒரு நாள் ஒரு பிரயாணம் செய்துவிட்டு வாராங்க, லேட் ஆகிருச்சு. அதனால தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. என்ன செய்யறாங்க? ஒரு ஹப்பாஸ், ஹப்பாஸ் சொன்னா அவர் ரொட்டி சுடுறவர். அந்த காலத்தில் ரொட்டி எப்படி இந்த காலத்தில் பேக்கரி இருக்குதோ இதே போல் அந்த காலத்தில் ரொட்டிகள் இந்த மாதிரி சுடுற ஒரு இடம் இருக்கும். இப்படியாப்பட்ட ஹப்பாஸ் ஒரு மனிதருடைய வீட்டில் போயிட்டு அனுமதி கேட்கிறாங்க, இன்று இரவு உங்களோட வீட்டில் நான் தங்கிக் கொள்றதுக்கு அனுமதி தாரீங்களா? அவர் பார்க்கிறாரு, பார்த்தா சூரத்தோட இருக்கிறாரு. இவருக்கு தெரியாது வந்தவர் அஹ்மத் இப்னு ஹம்பல் என்பதாக. அனுமதி, சரி வாங்க இன்னைக்கு தங்கிக்கோங்க என்று அனுமதி கொடுக்கிறாரு. கண்ணியமானவர்களே, அந்த சாதாரண ஒரு ஏழையுடைய வீட்டில் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் உறங்குகிறார். கண்ணியமானவர்களை, தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர் மாவு பிணைந்து கொண்டிருக்கிறார். மாவு பிணைந்து கொண்டிருக்கும் பொழுது அஸ்தக்ஃபிருல்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், வார்த்தைக்கு வார்த்தை இஸ்திக்ஃபாரை செய்து கொண்டே இருக்கிறார். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ஆச்சரியப்படுறாங்க. அவரு அந்த மாவை பிணையும் பொழுதும் இஸ்திக்ஃபார் சொல்லிக் கொண்டே இருக்கிறார், நிறுத்திய பாடு கிடையாது. அந்த மாவை பிணைந்து போரணைக்குள்ளாக போடுகிறார், அப்பொழுதும் இஸ்திக்ஃபார். போரணையிலிருந்து வெளியே எடுக்கிறார், அப்பொழுதும் இஸ்திக்ஃபார். நாவிலே இஸ்திக்ஃபார் வந்து கொண்டே இருக்கிறது. ஆச்சரியப்பட்டார்கள். அன்று இரவு அப்படியே கழிகிறது. மறுநாள் காலையில இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அந்த மனிதரை பார்த்து கேட்கிறாரு, உங்களுடைய இஸ்திக்ஃபார் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தி விட்டது. ஹல் வஜத்த சமரத்தஹு, இந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்றீங்களே, இஸ்திக்ஃபாருடைய ஏதாவது பலனை நீங்க அடைஞ்சிருக்கிறீங்களா? அந்த மனிதர் சொன்னாரு, நான் அல்லாஹ்விடத்தில் எதை கேட்டாலும் இதுவரை அல்லாஹ் தராமல் இருந்தது கிடையாது. நான் எதை கேட்டாலும் இந்த இஸ்திக்ஃபாருடைய பரக்கத்தால் அல்லாஹ் எனக்கு தந்து கொண்டே இருக்கிறான். இல்லா தஅவத்தன் வாஹிதா, ஒரே ஒரு துஆவை தவிர என்று சொன்னார். ஒரே ஒரு துஆவை மட்டும் அல்லாஹ் இன்னும் கபூல் செய்யல. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ஆச்சரியப்பட்டார்கள், கேட்டார்கள், என்ன துஆ? சொன்னார்கள், நான் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறேன், யா அல்லாஹ், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலை நான் கண்ணால் பார்க்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். என்ன துஆ கேட்கிறாரு? இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலை நான் கண்ணால் பார்க்கணும் யா அல்லாஹ், இந்த துஆவை மட்டும் அல்லாஹ் இன்னும் அங்கீகரிக்கல என்று சொன்னோட இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ஆச்சரியப்பட்டார்கள். அந்த மனிதரை பார்த்து சொன்னார்கள், அந்த துஆவையும் அல்லாஹ் கபூல் செய்து விட்டார். அவர் கேட்டார், எப்படி? சொன்னார்கள், அனா அஹ்மது இப்னு ஹம்பல், நீங்கள் துஆ கேட்ட யாரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அந்த அஹ்மது இப்னு ஹம்பல் நான் தான் சொன்னார். அல்லாஹ் அக்பர். இஸ்திக்ஃபார்னால இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலை அல்லாஹ் இந்த மனிதருடைய வீட்டிலே தங்க வைத்தார். காரணத்தை ஏற்படுத்தினான், தங்கினார்கள். அந்த மனிதர் கண்கூடாக இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலை பார்த்தார். இஸ்திக்ஃபாருடைய பரக்கத்.